ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 29/4/2024 5/5/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இது வழியாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான், என சித்திர மாசத்துல இருக்கு. சூரிய பகவான், சுக்கிரன், குரு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல, அதாவது ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தோம்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது கன்னியா ராசியில் கேது பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும் செவ்வாய், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்கள் மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம். இந்த வாரத்தில் பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். 1/5/2024 சாயந்தரம் ஒரு 5:30 மணிக்கு கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார். தனியாக குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனம் 4 ராசிகளுக்கு போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேனால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி, அதாவது 29ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது. குழந்தை பிராப்திக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். இதை தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம். அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 1/5/2024 அன்னைக்கு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மேஷராசி கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போட்டிருக்கேன், பாருங்க அவசியமா. இந்த வார கடைசியான 4ஆம் தேதி, அதாவது இந்த வாரம் சனிக்கிழமை 4ஆம் தேதி என்னைக்கு பார்த்தோம்னா 4/5/2024 அன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம்ன்றது வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது இது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை, அதனால் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது மிகப்பெரிய விசேஷம். பாப விமோசன ஏகாதசின்னு பேர். இந்த விரதம் இருப்பவர்கள் எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும், தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பாப விமோசனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி. இன்னைக்கு 4/5/2024 அன்னைக்கு பார்த்தோம்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும். அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி 3ஆம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும், அதாவது கிட்டத்தட்ட 8 பாதங்கள், பரணி 3 4, கிருத்திகை 4 பாதங்கள், ரோகிணி 2 பாதம், 8 பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ணுற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 25 26 நாள் வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு பாதம் தாண்டறதுக்கு 3.2 டிகிரி, ஒரு நாளைக்கு 1 டிகிரி தாண்டுவார் சூரிய பகவான். அதனால் 3 நாளும் 20 நாழிகை அப்படின்னு சொன்னால் 8 மணி நேரம் வரும். அதனால் 8 பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் 25 26 நாள் ஆகும். ஸோ 4ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரலும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது 4/5/2024 29/5/2024 வரலும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்ணுறது இல்லை. அதாவது இப்போ வீட்டில் சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம், காது குத்தல், இந்த மாதிரியான சீமந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதில்லை. இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன், மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிஞ்ச வரலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால், அதாவது பால் இல்லைன்னா நீர் மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்க. ஏன்னா இப்போ வெய்ய காலம் வேறு, நீர் மோர்லாம் வந்து கொடுத்தாலேயானால் வழிபோக்கர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 29/4/2024 5/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, ராசி சந்தி, லக்ன சந்தி, எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு, அதை தவிர வந்து ராகு கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைப்பட்டிருக்கா இல்லை சேர்ந்து இதுவாயிருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு, உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு, இன்றைய கோல்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிக்கிறேன். அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 29/4/2024 5/5/2024 வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் 6ஆம் இடத்துல குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல 3 கிரகங்கள், அதாவது செவ்வாய், புதன் மற்றும் ராகு. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சுக்கிரன், சூரியன் மற்றும் குரு, 3 கிரகங்கள். அதாவது செவ்வாய், புதன், ராகு. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வெளிநாடு சுற்றுப்பயணம் எல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்தில், அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த இரும்பு சம்பந்தமான பணிகள் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய, அதாவது கொஞ்சம் அலைச்சல், உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில், அதாவது பூர்வாட நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 29/4/2024 5/5/2024 வரலும் உண்டான வாரத்தில் 30ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதில் பார்த்தாலேயானால் இந்த 29ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரலும், அதாவது 3ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் போகும் வரையிலும் வந்து குரு பார்வையில் இருக்க போகிறார் 3-4 நாளைக்கு. ஏன்னா குரு பகவான் இந்த வாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு 1/5/2024 அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 5:30 மணிக்கு மாறுறார். இது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக அமையும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்பொழுது குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால பணவரவருக்கு கம்மி இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக குடும்பத்தில் கணவன் மனைவியிலேயே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 30ஆம் தேதி கார்த்தாலிருந்து 2ஆம் தேதி மதியம் ஒரு 11 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையே சந்திர பகவான் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எழுத்தாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், கவிதை எழுதுபவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தடையானால் இந்த இது மருத்துவ பணியில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த செங்கல், மண், ஜல்லி இதெல்லாம் விற்கிறவா, அதை தவிர செங்கல் சூளை வச்சிருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். லாரி இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது லாரி வந்து இது வச்சிருக்கிறவங்க, எர்த் மூவர்ஸு, இதெல்லாம் வந்து வாடகைக்கு விடுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
மறைந்த தொழில் கிடைக்கக்கூடிய பாக்கியம், அது மூலியமாக பணவரவு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 4ஆம் இடத்துல போகும்போது புனர்ப்பு யோகம் அமையிறது. சந்திரனும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது 2ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி மாலை ஒரு 3-3:30 மணி வரலும் அமையக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சுகங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதா இருந்ததுன்னா அதில் வந்து லிட்டிகேஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் வீட்டில் வந்து அந்த பத்திரங்கள்லாம் வந்து ஒழுங்காக பார்த்து பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 4ஆம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல போகிறார். 5ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகும்போது செவ்வாயோட சம்பந்தம், ராசியின் அதிபதியினுடைய சம்பந்தம் பெற்று சந்திர மங்கள யோகம் அமையக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய 8, 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தைகள் வெளிநாடு போகணும் அப்படின்னு படிக்கிறதுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். திருமண யோகம் வந்தாச்சு. படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய ஏற்றமாக இருப்பார்கள். இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த இது மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாங்காடு அம்மன் கோயிலில் போயிட்டு அங்கே வந்து அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையப்போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.